Hello friends, வணக்கம் and welcome to Tamilarasan Review. ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா தளபதியை பற்றி டாக் வந்துக்கிட்டு இருக்கு, இல்லை அவரை பற்றின ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் மூணு நாளாக போயிட்டுருக்கு. இதில் ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி வந்து ஒரு துக்க விஷயத்துக்கு போயிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவருக்காக துக்க விஷயத்துக்கு போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தற்குறி வந்து செருப்பு வச்சு எரிஞ்சிருச்சு அப்படின்றது டாக் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்குமே அதான் பேசிகிட்டு இருக்காங்க. அது சில பேர் எடிட்டுன்றாங்க, பல பேர் வந்து உண்மைன்றாங்க. இந்த விஷயத்த பண்ண தற்கொலை கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் அவரோட ரசிகராக இருக்கவே முடியாது. அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்ல விரும்புகிறது. ஏன்னா விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், இல்லை விஜயகாந்த் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து மற்றவங்களை வந்து வாழ வச்சு தான் பழக்கம். ஸோ இந்த மாதிரி கன்றாவித்தனத்தெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். தளபதி வந்து ஏதோ ஒரு தற்கொலை செருப்பு வச்சு எரிஞ்சிருச்சு, ஓகே. அதுக்கப்புறம் அது வீட்டில் போய் வச்சுருக்கேன், ஐயோ செருப்பு கொண்டு எரிஞ்சிட்டுமே, அது செருப்பு வாங்க கூட நம்மகிட்ட காசு இல்லையே, அவர் ஒரு பெரிய மனுஷனாக இருக்கார், அவர் எப்படியோ போயிட்டு போயிடுவார், நம்மளுக்கு செருப்பு வாங்க கூட காசு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இந்த தற்கொலை எப்படியோ போய் தொலைஞ்சிடும். ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாம். தளபதி மாதிரி இந்த விஷயத்தையும் நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம். அவர் எப்படி இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாரோ அதே மாதிரி இது நம்மளும் இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம்.
ஒரு செருப்பு வச்சுக்கிட்டு வீசினவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லைங்க.
ஸோ அப்புறம் அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளே என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அந்த பக்கம் தூத்துக்குடியில் போயிட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரண உதவி வந்து வழங்கிட்டு இருக்காப்புல. அந்த மனுஷன் ஏதோ ஒரு பண்ணணும், மக்களுக்காக ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும், சரி அரசியல் வர்றாரு அப்படின்ற வைங்களேன், ஏதோ பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்காரு, ஓகே. இதில் கொஞ்சம் சில தற்கொலைகள்லாம் இருக்குது. அதுங்க என்ன பண்ணுதுங்க, கமெண்ட்லாம் மேக்ஸிமம் நிறையா கமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன் நான், எல்லாத்துலேயுமே வந்து பப்ளிசிட்டி பைத்தியம்ன்றாங்க, பப்ளிசிட்டிக்காக பண்ணுறான்றாங்க, அரசியலுக்கு வர போகிறாரு பண்ணுறாரு அப்படின்றாங்க, அரசியலுக்கு வர போகிறாரு பண்ணுறாரு ஓகே, அரசியலில் வந்து எதனா பண்ண போகிறாரு, ஸோ அதுக்கு முன்னாடியே பண்ணுறாரு, அவ்வளோதான். இன்னொரு விஷயம், பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு அப்படின்னு. ஏ அவருக்கு எதுக்குடா பப்ளிசிட்டி? ஆல்ரெடி அவர் பப்ளிக் ஃபிகரா, அவருக்கு வந்து எதுக்குடா வந்து பப்ளிசிட்டி? ஸோ இந்த விஷயத்தில் வந்து பப்ளிசிட்டிக்காகவே பண்ணுறான்னு வைங்களேன், நீங்கள் பப்ளிசிட்டிக்கே பண்ணுறான்னு பண்ணுறாருல, அதை கூட சில பேர் பண்ண மாட்டாங்க, அது அடுத்த விஷயம், அந்த பக்கம் போக வேணாம். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, thalapathy sixty eight படத்தோட டைட்டில் வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து விட்டுட்டாங்க. படத்தோட நேம் வந்து the greatest of all time அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் கீழே ஒரு சென்டென்ஸ் வந்து சின்னதாக மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருளை வந்து ஒளி வெல்ல முடியும், ஆனால் ஒளியை வந்து இருள் வந்து கிரகிக்க முடியாது, அதாவது மறைக்க முடியாதுன்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் இதுதான். போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஜய் வந்து காட்டுறாங்க. ஒன்று வந்து எங்கே இருக்காப்புல, இன்னொன்று வந்து ஓல்டாக இருக்காப்புல. ரெண்டு பேரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே காஸ்டியூமில் தான் இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா பேராஷூட்லேருந்து இறங்கி வர்ற மாதிரி இந்த போஸ்டர் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு ஜெட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த படம் வந்து ஒரு டைம் ட்ராவல் படமாக இருக்கும் அப்படின்றது பல வதந்திகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வயசான விஜய் வந்து கரண்ட்ல இருக்க போறாரா, இல்ல இவர் யங்கஸ்ட் விஜய் வந்து கரண்ட்ல இருக்க போறாரா, வயசான விஜய் டைம் டிராவல் பண்ணி போய் யங்கஸ்ட் விஜய் சந்திக்கிறாரா, இல்ல யங்கஸ்ட் விஜய் டைம் டிராவல் பண்ணி வயசான விஜய் சந்திக்கிறாரா அப்படின்றது ஒரு டவுட்டாகவே இருக்கு. ஸோ இதை தான் இந்த மென்ஷன் பண்ணி அப்படி போட்டிருக்காரு அப்படின்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்து சாதாரணமாக போட மாட்டாங்க, அதில் வந்து ஒரு டீட்டெயில் இருக்கும், அதை நம்ம எவ்வளோ கண்டுபிடிக்கணுன்றது நம்மளோட பொறுத்தது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளோ தான் தெரியுது.
உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்க அப்படின்னா the greatest of all time அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோட் அப்படின்றத மென்ஷன் பண்ணுது. கோட் அப்படின்றது ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க, கோட் தான் அந்த படத்தோட டைட்டில் அப்படின்னு. கோட் அப்படின்னு நார்மலாக வந்து யாரையும் சொல்ல மாட்டாங்க. ஒரு பெரிய லெஜெண்டை மேக்ஸிமம் வந்து பெரிய சாதிச்ச ஒரு ஆளாக இருக்கணும், இல்லை இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக இருக்கணும். இந்த மாதிரி ஆட்களை வந்து கோட் அப்படின்னு சொல்லி பழகிருக்கோம். ஸோ அந்த மூணு நாட்களில் thalapathy vijay அவர்களுக்கு மூணு விஷயம் நடந்திருக்கு. இதில் எது உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்டாக தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.